Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவர் வச்சு ஒரு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி தோலெல்லாம் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், 2 வெங்காயம். இதில் பச்சை மிளகா வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மல்லித்தூள். இது வந்து தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். பச்சை மிளகா அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு 3 பல்லு நான் பூண்டு கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் சேர்த்துருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வெங்காயம் சேர்த்துடலாம். நான் 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா அதை அந்த கரண்டியால் கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா அதை அப்படியே வதங்கணும். இது இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சிம்பிளாகவும் இருக்கும். நான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் சிம்பிளாக இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கும் இது வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நான் தோலெல்லாம் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ இந்த அப்படியே அதில் சேர்த்துடலாம். இது வந்து வேக வைக்கல, நான் வேக வைக்காமல் இந்த உருளைக்கிழங்குனா நம்ம இதிலே வேக வைக்க போகிறோம். இதுலேயே நமக்கு இது வெந்துடும் இந்த உருளைக்கிழங்கு. அதனால் தோலெல்லாம் சீவிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரொம்ப பொடியாகவும் இல்லை, ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த உருளைக்கிழங்குலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நான் அப்படியே நல்லா அதை வதக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காலிஃப்ளவர் இதில் சேர்த்துடலாம். இப்போ காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இதில் காலிஃப்ளவர் வந்து நான் வந்து இது தண்ணியில் போட்டு இதை கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த காலிஃப்ளவரை அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட அந்த உருளைக்கிழங்கோடையே அதை சேர்த்து நல்லா அதை அப்படியே வதக்கி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு செய்யுங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது ரொம்ப டக்குன்னு சீக்கிரமாக இது செஞ்சிடலாம். அதே சமயத்தில் நமக்கு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷும் கூட. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம இதில் மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருங்க.
தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் இதில் சேர்த்துருங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா போதும். மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அதை அப்படியே நம்ம கிளறி விட்டுடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டதுனால நம்ம மசாலா எல்லாம் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம், அது அவங்கவுங்களோட விருப்பம் தான். இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க இந்த கரண்டி அளவே. அடுப்பு நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக வச்சுட்டு இதில் வதக்கினிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஆகிடும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு இதை அப்படியே வச்சுருங்க. அடுப்பு மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா உங்களுக்கு அந்த காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது அது நல்லாவே சூப்பராக அது வெந்துருச்சு. தண்ணியே விட வேணாம், தண்ணி விடாமல் இப்படியே இதை செஞ்சிடலாம். நீங்கள் கூட நினைப்பீங்க தண்ணி விடாமல் எப்படி அது நான் இதுவாகும் அப்படின்னு. நம்ம காலிஃப்ளவர் ஆல்ரெடி நம்ம வெந்து வேக வைக்கும் போது நமக்கு அது வெந்துடும். அதனால் உருளைக்கிழங்கும் உங்களுக்கு டக்குன்னு சீக்கிரமாக சரி இதுவாகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.